भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் 2024 ஆவணி மாதம் தனுசு ராசி நபர்களுக்கு என்னென்ன பல நற்பலன்கள் நடக்கப் போகிறது அப்படின்ற ஒரு விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் முழுமையான முறையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, நம்மளுடைய இந்த வீடியோ பதிவில் தனுசு ராசி நபர்களுக்கு சென்ற காலங்களில் இருந்த 7.5 ஆண்டு சனியினுடைய தாக்கத்தில் இருந்து கடுமையான ஒரு நேரத்தில் இருந்து முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு மறு ஜென்மம் எடுத்து வந்த மாதிரி தான் தன சம்பத்தோட அதாவது செலுத்தோங்கிய உங்களுடைய குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் வந்து அடைஞ்சு அனைத்தும் கையை விட்டு போகக்கூடிய நிலைமை, வெறும் ஆளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் எல்லாத்தையும் இழந்து கடைசியில் வந்து வெறும் ஆளாக வந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தன சம்பத்துகள் மீண்டும் கிடைக்கப்பெற்று தரித்திரம் அறியாத செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து தனுசு ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாயும் குரு பகவானும் வந்து அமைந்து, ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று, 3ஆம் இடத்துல சனியும் ஆட்சி பெற்று, 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது என்ற கிரக நிலைகள் அமைஞ்சு இந்த அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து கிடைக்காத ஒரு தொழிலையும் வந்து நல்ல விதமாக கிடைக்க வைத்து தொழில் துறையில் இருக்கக்கூடிய போட்டி போராமை இடைஞ்சல் இடையூறுகள் அனைத்தையும் விலைக்கு கொடுத்து தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசி நபர்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து அமைகிறது. அப்ப 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால புதிய முயற்சிகள், தொழில் ஆரம்பிக்கணும், பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் புதிய தொழில் துவங்கி அந்த துவங்கிய தொழில் மூலமாக அபரிவிதமான லாபங்கள் வந்து கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆக 9 குடைய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய கடவுள் ஆட்சி பெற்று வலுவான முறையில் இருக்கிறதுனால அதாவது தனுசு ராசி நபர்களுக்கு பாக்கியஸ்தான அதிபதி ஆட்சி பெற்றதால் தொட்டது தொடங்கி எடுத்த ஒரு காரியங்கள் வெற்றி அடைஞ்சு ஆபரண சேர்க்கைகள், அதாவது விலையுயர்ந்த ஒரு வண்டி வாகன சேர்க்கைகள், வாகன சூரங்கள், வாகன சேதங்களை சந்திச்சு வந்த தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதம் புதிய வாகன சேர்க்கைகள், வாகனத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் விலகி வாகனங்கள் சரியாகி உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், தொழில்துறைகளில் புதிய ஒரு உத்தியோக முன்னேற்றம், உத்தியோக உயர்வுகள் கிடைக்கப்பெற்று பதவி உயர்வுகள் தடைபட்டுக்கிட்டே வருகிறது. எங்களுக்கு கீழே இருந்தவங்க பூராமே ஒரு சில நபர்கள் எங்களை காட்டிலும் திறமை குறைந்த நபர்கள், எங்களை காட்டிலும் திறமையை வயது அதாவது வருட அனுபவம் குறைந்த நபர்கள்லாம் எங்களை தாண்டி மேலே போயிட்டாங்க. ஆனால் நிறைய திறமைகள் எங்களுக்கு இருக்குது, நிறைய வருட அனுபவங்களுக்கு எங்களுக்கு இருந்தாலும் அப்படி ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு பூராமே இந்த பல வருட காலங்களாக தட்டி கொண்டே போகிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நீங்க நினைச்சபடி உத்தியோக உயர்வு, ப்ரமோஷன், பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்று மற்றற்ற மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதம் அமைகிறது. திருமண முயற்சியில தடங்களை சந்திச்சு வந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல விதமாக உங்களுடைய மனசிற்கு ஏற்றாற் போல, விருப்பத்திற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு வாழ்க்கை துணை நல்ல வரன்கள் அமையப்பெற்று மன நிறைவு பெறும் மாத காலமாகவும் தடைபெற்ற சுபகாரியங்கள் அனைத்தும் இந்த மாதம் உங்களுடைய மனையில நடக்கப்பெற்று தன சம்பத்து அடைஞ்சு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் ஆவணி மாதம் தனுசு ராசி நபர்களுக்கு அமைகிறது. மீண்டும் அடுத்த மாதம் ராசி பலன் ஜோதிட பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Bhoothanatha Sadananda.